வணக்கம், dollar city news. வீட்டிலிருந்தே ஒரு வருமானம், சுயதொழிலில் ஒரு அட்டகாசமான ஒரு கலக்கிட்டு இருக்காங்க கேரளத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? எந்த தொழிலும் சரி தெய்வத்திற்கு நிகரானது அப்படின்னு சொல்லி கேரளாவில் ஆச்சரியப்படுத்தி வருகிறார் ஒரு இல்லத்தரசி. சார் அப்படின்னா சார் பண்ணுறாங்க? ரொம்ப சாதாரண விஷயந்தான், யோசிச்சு பார்த்தா சிம்பிள். ஆனால் பயபக்தியோடு, கடமை உணர்வோடு, அதிக சிரத்தையோடு அந்த தொழிலை அவங்க நடத்திட்டு வர அழகு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியில் அவங்களுக்கு தனி மரியாதையை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. சார் சஸ்பென்ஸ் வைக்காதீங்க, என்னன்னு சொல்லுங்கள். இப்போது நம்ம என்ன செய்வோம், வீட்டில் இருக்கிற இயந்திரங்கள், தையல் இயந்திரங்கள், வாஷிங் மிஷின்கள்லாம் என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டுக்கு தானே யூஸ் பண்ணுவோம். இவங்க அவங்க வீட்டுக்கு யூஸ் பண்ண நேரம் போக யோசிச்சு பார்த்தாங்க, இது சும்மா தானே இருக்குது, இதை ஏன் வந்து நம்ம வந்து ஒரு பிஸ்னஸாக மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு ரைட், அதாவது எல்லாத்தையும் தூக்கி போட்டுனா மீன்ஸ் என்ன, யார் என்ன நினைக்கிறாங்களோ அதை பற்றிலாம் கவலைப்படாமல் பாருங்கள், என்ன வாஷிங் மிஷின் இருக்குது, தையல் மிஷின் இருக்குது, உங்கள் வீட்டு துணி அழுகு துணி ஏதாவதுன்னா சொல்லுங்கள், அழகாக துவைச்சி தரேன், வாஷ் பண்ணி தரேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி தையல் மிஷின்லேயும் அழகாக உங்களுக்கு தைச்சி தரேன், துணிகள்லாம் ரொம்ப நேர்த்தியாக தைச்சி தரேன்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்படியே மெல்ல மெல்ல பிக்கப் ஆயிடுச்சு. அதே பார்ட் டைமாக எடுத்தாங்க, இப்போ ஃபுல் டைம் ஆகிட்டாங்க. நிறைய கஸ்டமர். இப்போது அவங்க வீட்டு வாஷிங் மிஷின் பிஸி ஆயிடுச்சு, அவங்க வீட்டு தையல் மிஷின் பிஸி ஆயிடுச்சு. தரமான பணி, தூய்மையான சலவை, நேர்த்தியான மடிப்பு, கரைகளை அகற்றுவதில் நவீனம், பளிச்சிடும் வெண்மை அப்படின்னு சலவையில் ஒரு கலக்கலக்கிறாங்க. அதே மாதிரி வாடிக்கையாளருக்கு தேவையான அளவில் உடலுக்கு கச்சிதமாக பின்னி பிணையும் வகையில் ஆடைகளை டைமுக்கு தைச்சி தரதுலேயும் கை தேர்ந்த கலைஞராக மாறிட்டாங்க. இப்போது கேரளாவில் பார்த்தீங்கன்னா பாலக்காடு பகுதியில் வெள்ளப்புழா அப்படிங்கிற பகுதியில் இவங்க நடத்திட்டு வர இந்த நிறுவனம் ரொம்ப ஃபேமஸ். நியாயமான கட்டணம், டைமுக்கு டெலிவரி அப்படிங்கிறனால இவங்களுக்கு தனி ரசிகர்கள் வந்துட்டாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வாஷ் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, தைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்ட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான பெண்மணிகள் நல்ல ஒரு கை கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் இவங்களுக்கு ஒரு நல்ல வருமானம். ஸோ சாதாரண விஷயந்தான். ஆனால் அந்த மேடம் ரொம்ப பிஸி ஆகிட்டாங்க. அந்த ஏரியாவை சேர்ந்த பொதுமக்கள், வாடிக்கையாளர்கள் இவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம், துணிகளை தைக்கலாம், துவைக்கலாம், இவரையும் பாராட்டலாம். வாய்ப்புகள் வருமா வராதா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறத விட வாய்ப்புகளை உருவாக்க தெரிந்தவர்கள் மட்டுமே வெற்றி பெறுகிறார்கள். அதற்கு இந்த கேரளத்து பெண்மணி மிகச்சரியான உதாரணம்னு சொல்லலாம். 9633842504. இவங்க கேரளாவுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு ஒரு முன்னுதாரணமே சொல்லலாம். ஏன்னா உழைப்பு அப்படிங்கிறது வந்து என்றைக்குமே மதிப்பு வாய்ந்த ஒரு விஷயம். இவங்களை பார்த்து, இவங்க பண்ணிகிட்டு இருக்கிற ஒர்க்கை பார்த்து நிறைய பேர் யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க, ஏன் நம்மளும் இது செய்யக்கூடாது அப்படின்னு. அதுதான் இவங்களோட வெற்றி. வாழ்த்துக்கள் மேடம், கலக்குங்க. அடுத்த லெவலில் பார்க்கும்போது உங்ககிட்ட ஒரு 10-15 பேர் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. All the best. அடுத்தது இது part time job. வீட்டிலேருந்தே ஏதாவது செய்யணும், முதலீடு கிடையாது, எங்களுக்கு வந்து கை குழந்தை இருக்குது, இல்லை வீட்டை விட்டு வெளில போக முடியாது அப்படிங்கிற நினைக்கிறவங்க, ஆண்கள், பெண்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் யாராக இருந்தாலும் சரி, இது பயன்படுத்திக்கிங்க.
உங்கள் மாத செலவுகள் வருமானமாக மாறும் ஒரு அதிசயம். சரிங்களா? வீட்டிலிருந்தே முதலீடு எதுவும் இல்லாமல் நீங்கள் சம்பளம் பெறலாம். 10ஆம் தேதி 10ஆம் தேதி சேலரி வந்துடும். வீடு, காரு, வெளிநாடு பயணம், எதிர்கால முதலீடுன்னு நீங்கள் happy யாக இருக்கலாம். ஆனால் ஒரு 3 மாதம் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு உழைச்சா போதும், ஈஸியாக ஜெயிக்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஜூம் மீட்டிங் பார்க்கணும், networking விஷயந்தான். ஸோ எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வாங்க, இது கட்டாயம் கிடையாது. சரிங்களா? உழைச்சா மட்டும்தான் முன்னுக்கு வர முடியும். இது ஆள் பிடிக்கிற பிஸ்னஸோ இல்லை பொருள் எடுத்துகிட்டு போய் தலையில் வீட்டில் தலையில் வச்சுட்டு வீடு வீடாக போய் விற்கிறதோ அந்த மாதிரிலாம் கிடையாது. 18 வயசு ஆச்சுன்னா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணாதீங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க, வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். என்ன part time job, உங்கள் பேர் ஊர் போட்டு part time Jaffna போடுங்க. ஃபோன் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப் போட்டால் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புவாங்க. சரிங்களா? நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கருத்துக்களை comment பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது, திருச்சி, கோவை, கோயம்புத்தூர், மதுரை, tirupur, சென்னை டீட்டெயில்ஸ்லாம் நாங்கள் கொடுக்குறோம். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.